ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு நெல்லிக்காய் மாங்காய் வச்சு ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க, நெல்லிக்காய் மாங்காய் துவையல் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 4 நெல்லிக்காய் எடுத்திருக்கிறேன். இந்த மாங்காயில் நான் பாதிக்கு கொஞ்சம் குறைவாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மாங்காய், நெல்லிக்காய், தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம், 5 காந்தாரி மிளகாய் கூட இது கூட சேர்த்துருக்கிறேன். இப்போ நாம் இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இதே மாதிரி உங்களுக்கு நெல்லிக்காய் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டானது, அதுவும் சத்தானதும் கூட. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நாம் துவையல் பதத்துக்கு அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை நாம் தோசை, இட்லி, சூடான சாதத்துக்கு கூட எல்லாமே நாம் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். உங்கள் பிள்ளைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.